Bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிகளுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி உங்கள் வாழ்வில் நிலைத்து இருக்க வேண்டும் இந்த மாசி மாதம் முழுவதும். துலாம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய எந்த பாதிப்புகள் இருந்தாலும் கூட இல்லாவிட்டாலும் கூட ராகு கேதுனுடைய முழுமையான பலனை பெற முடியாத ஒரு சூழ்நிலை தான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த மாசி மாதம் பிறக்கின்றது. மார்கழியில் நான் மா மார்கழியில பொறுத்த வரைக்கும் அவ்வளவு சிறப்பு. பரம்பொருளே சொல்றான் நாராயணே, மாதங்களில் நான் மார்கழி என்கின்றான். என்னை பொறுத்தவரை மாதங்களில் மாதவன் மாயவன் இருந்தாலும் கூட இந்த மாசி மாதம் மாசி மாதம் ஒரு அற்புதமான மாதம். நம்முடைய வாழ்விலுக்கு ஆயிரம் பிரச்சனை வரும். நல்ல திருமணம் இருக்கோ அந்த திருமண வாழ்வு சிறப்பாக இருக்காது. நல்ல வீடு கட்டுவோம், அந்த வீடு நம்மக்கிட்ட தங்காது. நல்ல பிள்ளைகளை பெற்றுவோம், அந்த பிள்ளைகள் நமக்கு எதிராக திரும்பும். நல்ல தொழில் தொடங்குவோம், அந்த தொழில் பாதியில் நிற்கும். இத்தனை தடைகளும் இத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வதற்கு ஒரு மாதம் இதுனா மாசி மாதம். அது என்ன என்பதை நான் பின்னால் கூறுகிறேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த துலாம் ராசிக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்கு என்பதை இப்ப பார்க்கலாம். துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, துலாமை பொறுத்த வரைக்கும் சித்திரை மூணு நாலு, சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பை ரெண்டு கிரகங்கள் தரப்போகின்றார். பலம் வாய்ந்த கிரகங்கள். இவனே நாயகன். இவன் நினைத்தால் மட்டுமே சொல்லப்போனால் மனித வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடிய பிதுர்காரகன் என்ற கூறிய சொல்லக்கூடிய சூரியன். இந்த சூரியன் மட்டும் சிறப்பாக ஒருவனுக்கு அமைந்து விட்டால் அவர் இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதி தரும். அனானப்பட்ட ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தியே ஆதித்ய கிருதயம் பாடிதான் தன்னுடைய மனைவியை மீட்டார். போர்க்களத்தில் வெற்றி பெற்றார். வெற்றி வேண்டுமா? பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்வு வாழ வேண்டுமா? இழந்ததை திரும்ப பெற வேண்டுமானா அது சூரியனுடைய அருள் வேணும். அப்படிப்பட்ட சூரியன் துலாம் ராசியிலே இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பத்தை அளிக்கின்றார். சாதகமாக செல்வதனால அரசியலில் மட்டுமல்ல, பொது வாழ்க்கையில மட்டுமல்ல, ஆன்மீகத்தில் மட்டுமல்ல, அரசு சார்ந்த அத்தனை பிரச்சனைகள் இருந்தும் நிம்மதி தரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த மாசி மாதம். அரசினால ஆதாயம் பெறக்கூடிய ஒரு அரசு துறையில வேலை செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் எல்லாம் நல்ல ஒரு பதவி உயர்வோடு வெளிமாறுதலுக்கு விரைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதாவது அரசு துறையில ஒரு வேலை கிடைக்க வேண்டும் என்பதெல்லாம் ஒரு கனவு தான். அந்த கனவு நிறைவேறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். முயற்சித்து பாருங்கள். இந்த மாதத்துல வெற்றி கிட்டுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதே நேரத்துல அரசு சம்பந்தமான சில தண்டனைகள், அரசு சம்பந்தமான பிரச்சனைகள் அதெல்லாம் இருந்தாலும் கூட அது படிப்படியாக நீ நீங்கி நிம்மதி தருகின்ற ஒரு மாதமும் இந்த மாதம். காரணம் சூரியன். சூரியன் மட்டுமல்ல, அதுக்கு குறிப்பாக சொல்ல போனால் சுக்கிரன் சாதகமாக இருக்கிறார். அதாவது ஒரு மனிதனோட வாழ்க்கையில யாரும் சாதகமாக இருக்காங்களோ இல்லையோ, இவர் சா பாதகமாக கூடாது. அதுதான் களத்திரக்காரகன் சுக்கிரன். நாம் வாங்குகின்ற பதவியாகட்டும் பட்டமாகட்டும் பேராட்டும் புகழாகட்டும் அத்தனையும் கொண்டாடுவதற்கு குடும்பம் வேண்டும். அந்த குடும்பம் நிம்மதியாக வாழணும். முக்கியமாக அதுக்கு சாப பாவங்கள் இருக்க, ஏழு தலைமுறை செய்த சாப பாவங்கள் இருந்தாலே அந்த குடும்பத்தை குலைத்துவிடும். குடும்பத்துல நிம்மதி இல்லாத வாழ்வு, எத்தனை பேர் குடும்பத்தோடு வாழ்கின்ற வாய்ப்பு, தனித்து தனிமரமாக வாழ்கின்றார்கள் அல்லவா? அதற்கெல்லாம் காரணம் களத்திர தோஷம்தான். அந்த களத்திர தோஷம் இந்த மாதத்தை பொறுத்தவரை துலாம் ராசிக்கு இல்லை. சு சுக்கிரனை பொறுத்தவரை அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியவர், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய, இழந்த மண்ணாகினும் பெண்ணாகினும் பொன்னாகினும் மூன்றையும் உங்களுக்கு திருப்பி பெறக்கூடிய ஒரு மனோ வலிமையை, மனோ திடத்தை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் தருவதனால, சூரியனோடு கூடி தருவதனால ஒரு நல்ல மாதம் என்றே சொல்லுவேன். இதுவரை அடி வயிற்றில் ஒரு பயம் கலந்த ஒரு வாழ்வு வாழ்ந்தீர்கள். என்ன பண்ண போறோம், எது செய்ய போறோம் என்று ஒவ்வொரு நாளும் எழும்போது கவலையோடு, வேதனையோடு, பயத்தோடு, பதட்டத்தோடு தான் எழுதுகிறீர்கள். கவலையே பட வேண்டாம். இந்த மாசி மாதத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். பயத்தை துரத்துகின்ற ஒரு மாதம். இதுவரை பகைவர் யாரு, நண்பர் யாரு என்று பக பகையாம பழகி அதன் காரணமாக துன்பத்தை நீங்களே விலை குளித்து வாங்கிறீர்கள். பகைவனை இணை கொண்டுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த மாசி மாதம் எட்டாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் உங்களுக்கு தருவதனால அருமையான ஒரு நல்ல மாற்றத்தை தருவார்கள். பழைய சிக்கல்களும் பிரச்சனைகளையும் தீர்வு அடைவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. குறிப்பாக சொல்லப்போனால் குரு பகவான் வலுவாக அமர்ந்திருப்பதால் எதிர்பார்ப்புகள் தடையின்றி போய் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு மட்டும் சிறப்பாக அமைந்து விட்டாலே போதும். அந்த வகையில துலாம் ராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்றே சொல்லுவேன். குரு பகவானுடைய அருமையான அருள் தருகின்ற ஒரு நல்ல மாதம் இந்த மாசு மாதம். எந்த தடையா இருந்தாலும், அது திருமண தடையா இருந்தாலும், மழலை தடையா இருந்தாலும் சரி, வெளிநாடு தடையா இருந்தாலும், ஏதொரு தடையா இருந்தாலும் தடைகளை தகர்த்தெறிந்து நிம்மதி தருகின்ற ஒரு சக்தி குரு. அந்த குரு இந்த மாதம் முழுவதும் இருப்பதனால கவலையே பட வேண்டாம் துலாம் ராசிக்கு. குறிப்பா சுக்கிரன் தனஸ்தானத்துல சஞ்சரிக்கின்றார். அது ஒரு சிறப்போடு கூடியது. குருவின் பார்வையும் ராசியில் பதிகின்றது. எனவே பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட வேண்டாம். கை கட்டி வாய்ப்புத்தி அடிமை தொழில் செய்தவர்கள் கூட சில காலகட்டத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். சொந்த தொழில் செய்பவர்கள் கூட அதை தட்டு தடுமாறி இணையேன் இந்த தொழிலை தொடங்கினோம், எங்காவது வேலையை செய்திருக்கலாமே என்று எல்லாம் எண்ணுகின்ற கவலைப்படாதீங்க. தொழிலை திறம்பட நடத்துவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை வடக்கு வடமேற்கு திசையில் வந்து உங்களுக்கு வரும். பொருளாதாரத்தை முன்னேற்றப்படைவதற்காக மோதிர கையால் குட்டுப்படுவது போல ஒரு உயர்ந்த பொருளாதாரம் மிக்க ஒருவருடைய துணையும் ஆதரவும் இந்த காலத்துல கிடைக்கும். குறிப்பா சொல்ல போனால் தடையாகி தடையாகி போன பிரச்சனைக்குரிய திருமணம் கூட தடை நீங்கி பிரச்சனை நீங்கி நிம்மதி தரும். கணவன் மனைவிக்குள்ள இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறையும். சிலர் வந்து அந்த சின்ன சின்ன எரிச்சல் கோபத்தெல்லாம் விட்டுள்ளோம். காரணம் இந்த செவ்வாய் தான் காரணம். அந்த எரிச்சலையும் கோபங்களையும் தவிர்த்து விடுங்கள். உங்க கோபத்தை எல்லா இடத்துலையும் காட்ட வேண்டாம். பேசுகின்ற வார்த்தையில அளந்து பேசுங்க, அளவோடு பேசுங்க. பிறர் மனம் வேதனைப்படுவதை அவர் அங்கு இல்லை என்று நினைத்து பேசுவீர்களானால் அதுவே உங்களுக்கு சனியனால கடுமையான பாதிப்பை தந்துவிடும். கவனமாக இருங்க. சுக்கிரன் மாதம் முழுவதும் மிகவும் அனுகூலமாக சஞ்சரிக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். குருவும் உங்கள் பக்கம்தான். தேவகுருவும் அசுரகுருவும் உங்கள் துணையாக இருப்பதனால அந்த எட்டாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாயும் துணை இருப்பதனால நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் தருகின்ற ஒரு மாதம். அதே நேரத்தில் பகைவர்கள் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். எப்படா இவன் கீழே விழுவான் என்று எல்லாம் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். கழுகு என்னதான் உயர பறந்தாலும் கூட அதன் பார்வை கீழ் நோக்கியே இருக்கு. அந்த மாதிரி உங்களுடைய வெற்றி, நீங்க வாழ்க்கையில வெற்றி பெற்றீர்கள், நல்ல முன்னேற்றம் அடைந்தீர்கள், கவனமா இருங்க. நீங்க எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியுமே கவனமாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருந்து விட்டீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றம் இந்த மாசி மாதம். துலாம் ராசியை பொறுத்தவரைக்கும் ஒரு ரகசியம் சொல்லுங்க ஆசைப்படுகின்றேன். உங்களுடைய வாழ்க்கையில எதுலெல்லாம் தடை, எதுலெல்லாம் பிரச்சனை, எதுலெல்லாம் முன்னேற்றம் இல்லை அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நம்முடைய பிரச்சனைக்கெல்லாம் காரணம் என்ன? நல்ல திருமண வாழ்வு அமைந்தது, நிம்மதி இல்லைங்க. நல்ல வீடு கட்டணும், நிம்மதியாக வாழ முடியல, தூங்க முடியல. நல்ல நல்ல தாய் தந்தை இருந்தால் ஏன் அவங்களோட அன்பு செலுத்த முடியல, இவ்வளவு சம்பாதிச்சு அனுபவிக்க முடியல என்று சொல்லுகின்றோம் அல்லவா? அதற்கெல்லாம் தீர்வு ஒன்றே ஒன்றுதான், சாபம் என்று சொல்வேன். அது எந்த சாபமானாலும் இருந்துட்டு போகுதுங்க. ஆனால் எந்த சாபமானாலும் முடிவை இதைத்தான் தரும். அது சிசு சாபமாக இருந்தாலும் சரி, பெண் சாபமாக இருந்தாலும் சரி, குலதெய்வ சாபமாக எந்த ஒரு சாபமாக இருந்தாலும் முடிவுகளை நிம்மதியை குலைத்து விடும். அதற்கு ஒரு அழகான பரிகாரங்க. பத்து பைசா செலவு இல்லை. எத்தனை நதிகளில் நீராடினோம், எத்தனை கோயில்களுடைய கதவை தட்டினோம், எத்தனை ஆலயங்களுக்கு சென்று நின்றோம், எத்தனை பரிகாரங்கள் செய்தோம். கவலையே படாதீங்க. மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வருகின்ற மகா சிவராத்திரி மறந்தே விடாதீர்கள். ஈசானம் தத்புருஷம் அகோரம் வாமதெய்வம் சத்யோஜிதம் என்று சொல்லக்கூடிய ஐந்து முகத்துக்கு சொந்தக்காரன் என் தந்தை சிவபெருமான். ஒரே ஒரு நாளுங்க, ஒரு இரவு இருபத்தைந்தாம் தேதி இரவு முழுவதும் கண்விழித்து ஓம் நம சிவாயா என்று பஞ்சாட்சரம் ஜபிப்பீர்களானால் கடந்த காலத்துடைய கசப்புகளும் அவமானங்களும் மறைந்து எதிர்காலத்துல பயம் இல்லாம நிகழ்காலத்துல நிம்மதியாக வாழ்வதற்கான ஒரு அருமையான காலகட்டம். அதே நேரத்துல சிவனுடைய ஆலயத்துல சிவராத்திரி அன்னைக்கு பாலோ தேனோ பன்னீரோ நீங்க வாங்கி கொடுப்பதெல்லாம் சிறப்பு புண்ணியம். அதே நேரத்துல ஸ்பரிச தரிசனம்னு சொல்லுவாங்க. ஆண்டவனை நம் திருக்கரத்தாலேயே தொட்டு வழிபடணும். அந்த பாக்கியம் எல்லா ஆலயத்திலும் கிடைக்குமானா கிடைக்காது. அதுதான் திருத்தணிக்கு அருகே உள்ள பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மாயவனேஸ்வரர் உடனுரை சிவகாமி ஆலயத்தில் இறைவனை தொட்டு நாம் வணங்கலாம். ஒரு முறை இந்த சிவராத்திரி அன்னைக்கு ஒரு இரவை இந்த ஆலயத்தில் கழித்துத்தான் பாருங்களேன். உங்க கையினாலே பாலோ தேனோ பன்னீரோ நீரோ கொண்டு அபிஷேகம் செய்து வில்வம் சார்த்தி வழிபடுவீர்களானால் கை நிறைய வில்வம் மாலையை தொடுங்க, உங்க கையாலே மாலை தொடுங்க, வில்வ மாலை உங்க கையாலே வில்வம் வாங்கி சென்று இந்த சிவனை வழிபட்டு வழிபாடு செய்வீர்களானால் எத்தனை பிரச்சனையா இருந்தாலும் சரி. எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் எல்லாத்தையும் இழந்துட்டார், கண்கலங்கி போய்விட்டார். அடி அறிவிலோ படிப்பிலோ செல்வாக்கிலோ குறைந்தவர் அல்ல, ஆனாலும் நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வு. அப்படிப்பட்டவர்கள் நான் சொன்னேன், கவலையே படாதீர்கள். ஒரே ஒரு ராத்திரி கண் விழியுங்கள். சாமி, என் வாழ்க்கை பூரா கண் விழித்து கொண்டுதான் இருக்கிறேன், நிம்மதி இல்லாமல். இந்த ஒரு ராத்திரி பார்த்தா அன்னைக்கு தான் சிவராத்திரி. இந்த ஒரு சிவராத்திரி கண் விழித்து ஈசனை வணங்கித்தான் பாருங்கள். ஆயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் அத்தனை நீக்கிற ஒரு அற்புத வழி இந்த வழி என்றே நீ நிம்மதியாக வாழ்.
நாமும் தான் முயற்சி செய்து பார்ப்போமே. துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் பிரச்சனை இல்லாத உங்கள் வாழ்வு அமைவதற்கும் அற்புதமான ஒரு காலம்தான். தேவகுருவும் அசுரகுருவும் இந்த மாதம் மாசி மாதம் முழுவதும் துலாம் ராசிக்கு துணை இருப்பதனால இந்த ஸ்பரிச தரிசனம் என்று சொல்லக்கூடிய மாயவனேஸ்வரர் உடனுறை சிவகாமியம்மன் ஆலயத்துல, அதாவது திருத்தணிக்கு அருகே உள்ள இந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் வழிபாடு செய்வது சிறப்பு.